ஹலோ வீவர்ஸ், நாங்கள் கொஞ்ச நாளாக எங்கள் சேனலில் அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எப்படி வந்து நமக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குது அப்படிங்கிறத போட்டிருந்தோம். அடுத்தப்பல இப்போ வந்து Environment, நம்மளோட சுற்றுப்புற சூழ்நிலை. இந்த சுற்றுப்புற சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சம்மர் ஆரம்பிச்சாச்சு. மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், இந்த 4 மாதங்களையும் நம்ம வந்து ஸ்கார்ச்சிங் ஹீட்டை அனுபவிக்க போகிறோம். டாக் டேஸ் அதுவும் பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம எல்லாருமே இப்போ பைக்கோ காரோ இருந்தால் ஏதாவது மரத்தடியில் போய் அதை நிப்பாட்டணும் அப்படின்னு இந்த 4 மாசத்துல நினைக்காதவங்க கிடையவே கிடையாது. ஏதாவது நிப்பாட்டணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம வந்து மரம் நடுதமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கு. நடுறவங்க நட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ என்வாயர்மெண்ட்டை பாதுகாப்பதோடு பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லை, அதை பற்றி இப்போ நம்ம சேனலில் இங்கிலீஷும் கற்றுக்கிடணும் அப்படிங்கிற 2 மோட்டிவ். அந்த 2 மோட்டிவ் மட்டும் இல்லை, மூணாவது மோட்டிவ் எப்படின்னா அந்த வெக்காபுலரி எப்படி வந்து சரியான இடத்துல பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நாங்கள் சில விஷயங்களை நம்ம சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்க்குறேன். Adding vocabulary on environment. ஆலமரம் மற்றும் புளிய மரம் புயலின் வேகத்தை குறைக்கும். இங்கே குறைக்கும் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அரச மரம் ஆக்சிஜன் உற்பத்தியை அதிகரிக்கும், அதிகரிக்கும் அப்படிங்கிற வார்த்தை ஹைலைட் பண்ணணும். வேப்ப மரம் விஷத்தை முறிக்கும், முறிக்கும் அப்படிங்கிற வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. பனை மரம் நிலத்தடி நீரை பாதுகாக்கும், பாதுகாக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வந்து தெரியும், இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். தென்னை மரம் மண் அரிப்பை தடுக்கும், தடுக்கும் அப்படிங்கிற வார்த்தை. இது ஒவ்வொரு வார்த்தையும் என்ன பண்ணும் அப்படின்னா இங்கிலீஷை பொறுத்த மட்டும் தமிழே அப்படித்தான். ஃபார் எக்ஸாம்பிள் டிராப் அப்படின்னு ஒரு வார்த்தை எடுத்துக்கிடுங்க. ஒரு பேனாவை நான் கீழே போடுதேன், I drop the pen. என்னோட குழந்தைய நான் வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விடுதேன், I drop off my son to the school and I pick up my son from the school by 4 o'clock. இந்த ட்ராப் அப்படிங்குது. பிளட்டு ட்ராப்பு, தண்ணி ட்ராப்பு, அந்த ட்ரிப்பு அப்படிங்கிற வார்த்தை அதுலேருந்து தான் வந்துச்சு. சில பேர் வந்து பள்ளிக்கூடங்களில் படிக்காம இடைவெளி நிற்றல் அப்படிம்பாங்க, ட்ராப் அவுட் ஆகிடுறாங்க. இப்படி வந்து ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. அதை மாதிரி தான் இந்த குறைக்கும், அதிகரிக்கும், முறிக்கும், பாதுகாக்கும், தடுக்கும் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு நிறைய அர்த்தங்கள், மல்டிபிள் மீனிங்ஸ் இருக்குது. அது எப்படி தெரிஞ்சுக்கிட, அதை என்வாயன்மெண்ட்டோட எப்படி வந்து கனெக்ட் பண்ண அப்படிங்கிறதா இந்த வீடியோனுடைய ஒரு முக்கியமான பகுதி. இப்போ அந்த மேலே சொன்ன இந்த 5 விஷயங்கள் இதெல்லாம் மீறி நம்ம வந்து சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. நம்முடைய மனிதன மேன்கைண்டு மேலே உள்ளது பூரா அழிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டே இருக்கு. எல்லாரையும் சொல்லலை, சில பேர் பண்றாங்க, பல பேர் வந்து என்வாயன்மெண்ட்டுக்கு நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மனித இனம் இவை அனைத்தையும் மேலே உள்ளது அழிக்கும் அப்படிங்கிறது இந்த 5 விஷயத்தை பத்தின ஒரு negative thought process. Banyan and tamarind trees reduce the speed of storms. புயல் Reduce அப்படிங்கிற வார்த்தை போட்டிருக்காங்க. இங்க வந்து ப்ளூரல் வந்ததுனால பானியன் அண்ட் வந்ததுனால ரெடியூசஸ் போடல பாருங்க. ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்க, பீப்புள் ட்ரீ, அது ட்ரீன்னு ஒரு சிங்குலர்ல சொன்னதுனால increases ஆக்சிஜன் ப்ரொடக்ஷன். இந்த இன்க்ரீஸ்ல ஒரு எஸ் சேர்த்திருக்கேன். அப்புறம் நீம் ட்ரீயை சிங்குலர் தான் சொல்றேன், neutralizes டாக்ஸின்ஸ். இது அடுத்த பாருங்க, பல்மேரா ட்ரீ, அதுவும் சிங்குலர் தான், protects ground water. Coconut tree prevents soil erosion. இந்த மாதிரி வந்து வார்த்தைகளை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இங்க வந்து எஸ் சேர்க்கிறது எஸ் சேர்க்காது அப்படிங்கிறது ஐவியூ தேக்கு எஸ் சேர்க்கக்கூடாது, ஹி ஷீட்டுக்கு எஸ் சேர்க்கணும், சிங்குலருக்கு எஸ் சேர்க்கணும், அதில் ஐ மட்டும் எக்ஸப்ஷன். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு லாங்குவேஜையும் படிக்கிறோம் ஒரு சைடு பை சைடில். இப்போ the human race destroys all of these. மனித இனம் மேலே உள்ள அவ்வளத்தையும் அழிக்குது. மனித இனம் எல்லாரும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணியிருக்கோம். அது ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறனால அதை ரெட்டு இதில் காட்டுறோம், நம்ம ஃபாண்டில் காட்டுறோம். இப்போ அடுத்த ஸ்லைடு, இந்த அரிமானம் erosion அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இது வியரவே WER, wear அப்படிங்கிறது அணிதல், அப்படி புட்டான் அப்படின்னு அர்த்தம். I put on a shirt, I put on my pants அப்படின்னு சொல்லுவோம். அந்த வியர்ல வந்து அவே சேரும்போது அந்த erosion அரிமானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நமக்கு கிடைக்குது. Every minute we lose 40 football fields of trees globally. உலக அளவில் எத்தனை 40 ஃபுட்பால் ஃபீல்டு அழிக்கப்படுது அப்படிங்கிறது சொல்கிறோம். But what if I told you erosion? What if அப்படிங்கிற போது ஐ டோல்டு அப்படின்னு போட்டிருக்கான். டோல்டு வந்து இது வந்து சப்ஜெக்டிவ் மூடு இங்கிலீஷில் grammar. Erosion, this gradual wearing away of life can be stopped. இந்த அரிமானத்தை நம்மளால தடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. இப்போ what if அப்படிங்கிறது ஒரு சப்ஜெக்ட் மூடு, அந்த கிராமரையும் இதில் வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்கிறோம். அதையும் நம்ம பார்த்துக்கிடணும். இப்போ அடுத்த ஸ்லைடு நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய அதாவது இப்போ இந்த ஸ்லைடில் நாங்கள் என்ன சொல்ல போகிறோம், லெசன். இந்த லெசன் அப்படிங்கிறதுல இ எல்இஎஸ்எஸ்இஎன், எல்இஎஸ்எஸ்ஓஎன் அப்படின்னா பாடம், Reduce குறைக்க. இப்போ வந்து தொப்பையை குறைக்கணும், நம்முடைய ஆயில் ஐட்டங்களை குறைக்கணும் அப்படிங்கிற இந்த மாதிரி குறைத்தல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ பாருங்க, trees are earth's original carbon accountants, reducing. இது வந்து ஹை கிளாஸ் கிராமர் இந்த ரெடியூசிங் அப்படிங்கிறது. இது gerund. Atmospheric carbon dioxide through photosynthesis. இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் மூலமா எப்படி கார்பன் டை ஆக்சைடு குறைக்குது அப்படின்னு தான். Mature oak removes 22 kilogram annually, equal to a car, ஒரு காருடைய மந்த்லி எமிஷன்ஸ். மரங்கள் பூமியின் உண்மையான கார்பன் பாதுகாவலர்கள், சந்தேகமே கிடையாது. ஒளிச்சேர்க்கை மூலம் வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடை குறைத்து வருகின்றன. ஒரு முதிர்ந்த ஓக் மரம் ஆண்டுதோறும் 22 கிலோகிராம் கார்பன் டை ஆக்சைடை நீக்குகிறது. இது ஒரு காரின் மாதாந்திர வெளியிடுதலுக்கு சமம் அப்படிங்குது. இது வந்து ஏன் முக்கியம் அப்படின்னா, நீங்க வந்து இன்னைக்கு டெல்லி வந்து ரொம்ப மோஸ்ட் பொல்யூட்டட் சிட்டி அப்படிங்கிறத மாதிரி சொல்றாங்க. நிறைய சிட்டிஸ் வந்து பொல்யூட்டடாக தான் இருக்குது. இந்த பொல்யூஷன் குறையிறதுக்கு அஃபாரஸ்டேஷன், டீஃபாரஸ்டேஷன் இல்லை, அந்த அஃபாரஸ்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ட்ரீனுடைய ஒரு முக்கியத்துவம் தான் இந்த Environment. இந்த ட்ரீ வந்து நம்ம நடுறது மூலமா, அந்த சீட்ஸை நட்டு அதை வளர்க்கறது மூலமா நம்ம என்வாயர்மெண்ட்டை நம்ம பாதுகாக்கலாம். பொதுவாகவே ஒரு கருத்து இருக்குது, என்வாயர்மெண்ட்டுக்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த கான்ஃப்ளிக்டை குறைக்கணும். நம்ம வந்து ஒரு பக்கம் டெவலப் ஆகணும், ஆனால் என்வாயர்மெண்ட்டுக்கு எந்த வித சேதம் டேமேஜ் இல்லாமல் அதை பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த இதனுடைய ஒரு முக்கியமான ஒரு இது. அடுத்த ஒரு ஸ்லைடு பாருங்க, இது போல். இது வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது which absorbs more carbon dioxide, mangrove சதுப்பு நில காடுகளா, Pine Forest பைன் காடுகளா, Urban Park நகர பூங்காவா? இது நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம் ஆன்சரை. கண்டிப்பாக வந்து இதை வந்து நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு கேள்வி. அடுத்த பாருங்க, Increase, accelerate வேகப்படுத்து. By introducing beneficial insects like bees and butterflies. இந்த பீஸ் பட்டர்ஃப்ளைஸ்லாம் we can accelerate pollination, மகரந்த சேர்க்கை.
அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோம். இது வந்து நம்ம வந்து சின்ன, அதாவது ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிறோம். ப்ராசஸஸ் இன் அவர் கார்டன்ஸ், நம்முடைய கார்டன்ஸில் மகரந்த சேர்க்கை நடக்குது, நம்ம பார்க்கலாம், செடி கொடிகளில் பார்க்கலாம். அந்த மகரந்த சேர்க்கை பண்ணக்கூடிய அந்த பட்டர்ஃப்ளைஸ், அந்த பீ, ஹனியை நமக்கு தரக்கூடிய தேனை தரக்கூடிய அந்த பீ, இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு என்வாயர்மெண்ட்டை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு ஸ்லைனுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ். இப்போ அடுத்த ஸ்லைடு, Erode. வியர் அப்படிங்கிறது அணிதல் அப்படின்னு அர்த்தம். வியர் அவே அப்படிங்கும்போது அந்த வேர்டு வந்து மாறிடும். இது வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ப்ரிப்போசிஷன் சேரும் போதோ அட்வர்பு ஒரு வெர்பில் சேரும் போதோ மீனிங் மாறிடும். இது பிரேசல் வெர்பு அப்படிம்போம். இது பிரேசல் வெர்பை பயன்படுத்தியிருக்கோம் Erode அப்படிங்கிறது. When we cut trees, erosion, நம்ம ஏற்கனவே பார்த்த ஸ்லைடை வந்து ரெடியூசிங் அப்படின்னு பார்த்தோம், அதில் ஐஎன்ஜியை பார்த்தோம். இங்கே பாருங்க, நவுனை பார்க்குறோம், அங்கே ஜெரண்டை பார்த்தோம். Erosion strips 24 billion tons of fertile soil annually. செழிப்பான அந்த நிலங்களை நம்ம வந்து இந்த ட்ரீஸை கட் பண்ணுறது மூலமாக நம்ம அரிமானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சென்டென்ஸுடைய மீனிங். அதனால இந்த wearing away பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் அதுக்கு வந்து முறிவு மருந்து வேணும் பார்த்தீங்களா? இப்போ யோகாவை தப்பா பண்ணிட்டாங்க அப்படின்னா மாற்று யோகா மூலமா அதை Antidote, அந்த எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறது. நான் வந்து ஒரு 10-30 வருஷத்துக்கு மேலே யோகா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது தப்பா பண்ணிட்டேன்னு மாற்று யோகா எங்கள் யோகா டீச்சர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது Antidote, ஆக்டஸ் Antidote அப்படின்னு கலக்கேஷன் அப்படின்னு சொல்லுவோம். Wetlands act as natural antidotes. They can absorb and purify up to 90% of pollutants from water, making the, மறுபடியும் ஒரு ஜெரண்ட் வந்துட்டு, making them crucial for maintaining healthy aquatic ecosystems. ஈரநிலங்கள் இயற்கையான விஷத்துக்கு எதிரியாக செயல்படுகின்றன. அவை நீரில் உள்ள மாசுக்களை 90% வரைக்கும் உறிஞ்சி அதை சுத்திகரிக்குது. இது சுத்திகரிக்குது அப்படிங்கிறத ட்ரீட்மெண்ட் அப்படிம்போம். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இடங்கள தாமிரபரணி ரிவர் வந்து பொல்யூட்டட் ஆகிட்டுன்னு வைங்களேன், அதை எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ண அப்படிங்கிறது இந்த அரசு வந்து ரொம்ப நல்ல கவனமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. அது இப்போ வந்து அந்த ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்திருக்கு, accelerate பண்ணியிருக்கு அப்படிங்கிறது இங்கே நான் சொல்லித்தான் ஆகணும். கலெக்டரு மற்ற பெரிய பெரிய ஹையர் ஆஃபீஸர்ஸு அதில் ஈடுபட்டிருக்காங்க. பொல்யூஷனை வந்து எப்படி வந்து அந்த வாட்டர் பொல்யூஷனை தடுக்கிறது அப்படிங்கிறதுல. ஸோ நான் இந்த வீடியோ நாங்கள் போடுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. யோகா பண்ணால் எப்படி மாற்று மருந்து, ஒரு விஷத்தை குடித்தா அதை எப்படி மாற்றலாம், மகரந்த சேர்க்கை என்ன பண்ணுது, வெக்காபுலரி வந்து எப்படி நம்ம வந்து இது பண்ண முடியும், நம்ம வந்து மனித இனம் வந்து சில ஆந்த்ரோபோஜெனிக் அப்படிம்போம் மெஷர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை எப்படி குறைக்க. அப்புறம் வந்து குளோபல் வார்மிங் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான டாபிக்கு, அதையும் வந்து எப்படி நம்ம வந்து கையாள, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போது நாங்கள் வந்து எங்கள் சேனலில் அனிமல்ஸு, அப்புறம் பேர்ட்ஸு, இப்போ வந்து Environment. நீங்கள் நிறைய இஷ்யூஸை பேசலாம், அது அரசியலாக போயிடும். அதனால் இதோட முடிச்சுக்கிட்டுறோம். Thank you a lot.